பூஜா, ஏய் பூஜா, பூஜா, பூஜா ப்ளீஸ் விட்டு தள்ளு. அந்த அருணை தயவு செய்து மறந்துடு. உன்னை வேண்டான்னு சொல்றவன் கிட்ட நீ ஏன் போகணும்? அவன் தான் நிலா நிலான்னு அவ பின்னாடி சுத்திட்டு இருக்கான்ல. உன்னோட அருமை அவனுக்கு புரியல. உன்னோட அருமை புரியாதவனை பத்தி நீ ஏன் நினைச்சிட்டு இருக்க? தயவு செய்து அவனை மறந்துட்டு நார்மலா இருடி பூஜா. எப்படி கவி மறக்க முடியும்? நாலு வருஷம் நாலு வருஷமா அவனையே நினைச்சிருந்திருக்கேன். நாலு வருஷமா வீட்டுக்கு போனாலும் சரி, காலேஜ் வந்தாலும் சரி, என்ன பண்ணாலும் ராத்திரி பகல் நான் அவன் நினைவாவே இருந்திருக்கேன். அப்படி இருக்கும்போது மறந்துடுன்னு சொன்னா எப்படி என்னால மறக்க முடியும்? சொல்லு கவி, அவ்வளவு சீக்கிரம் மறக்கக்கூடிய விஷயமா இது? எனக்கு அதெல்லாம் அருண் எனக்கு தான் நினைச்சிட்டு இருந்தேன். இப்ப திடீர்னு அவன் உனக்கு இல்லை வேற ஒருத்திக்குன்னு சொல்லும்போது என்னால் அதை ஏத்துக்கவே முடியல கவி. அருண் ரொம்ப நல்லவர், அவரை கட்டிக்க போறவ கொடுத்து வச்சவ. ஆனா அது நான் இல்ல, இல்ல அந்த நிலா இல்ல. பூஜா ப்ளீஸ், யார் கூட யார் வாழணுன்றது நம்ம கையில இல்லை. நமக்கு அதிர்ஷ்டம் தான் நம்ம காதலிச்சவங்கள கல்யாணம் பண்ணிக்க முடியும். அதிர்ஷ்டம் இல்லாட்டி என்ன வாழ்க்கை வருதோ அதை தான் தலையெழுத்துன்னு ஏற்றுக்கிட்டு ஆகணும். நீ தயவு செய்து அருணை மறந்துடு. முடியாது கவி, தயவு செய்து அருணை மறந்துடு மட்டும் சொல்லாத. அவன் மனசை மாத்தணும் வேணா சொல்லு. அவன் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கான் நிலாவை காதலிக்கிறதுல. அந்த பொண்ணு இருக்கிற வரைக்கும் கண்டிப்பா அவனை திரும்பி கூட பார்க்க மாட்டான். ஏ பூஜா, அந்த நிலா தாண்டி ஸ்கூட்டில போயிட்டு இருக்கா. அவளை இரு, வண்டியை வச்சு இடிச்சு தள்ளுறேன் பாரு அவளை. பூஜா, அந்த நிலாவை அடிச்சு தூக்கிட்டுமா பேசாம? ஏ கவி, நீ என்ன லூசா? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், அதெல்லாம் ரொம்ப தப்பு. என்னடி தப்பு? நாலு வருஷமா நீ காத்துட்டு இருந்த அவனுக்கு இவ வந்து கொத்திக்கிட்டு போனா என்ன அர்த்தம்? இவளை பாரு இப்ப என்ன பண்றேன்னு. கவி வேண்டாம் கவி ப்ளீஸ்.
கண்ணு முழி தெரியாம வந்து எப்படி கார்ல ஒரு பொண்ணு இடிச்சுட்டு போயிட்டே இருக்கான் பாரு. டேய்,
ஏன் அவளுக்கு என்னாச்சுன்னு போய் பார்க்கலாம் வாடி, நிறுத்துக்கார. வாய மூடு பூஜா. ஏ கவி, உனக்கு என்ன ஆச்சு? அவளை அப்படி இடிச்சு தள்ளிட்டு நீ பாட்டு போயிட்டே இருக்க. அவளுக்கு என்ன ஆச்சுன்னு பார்க்க வேண்டாமா? அவளுக்கு ஏதாச்சும் ஆகட்டும் தானே இடிச்சேன், அப்புறம் என்ன ஏதாச்சும் ஆச்சான்னு போய் பார்க்கணும்னு சொல்ற? வாயை முட்டு வா, இறங்கி போனா இப்ப நம்ம ரெண்டு பேரும் மாட்டிப்போம். எப்படின்னா போட்டோம் அவ. கவி, இதெல்லாம் ரொம்ப தப்பு. பாவம் அந்த பொண்ணு, அவ என்ன பண்ணுவா? அவ என்ன பண்ணுவாளா? அவ தானே இது எல்லாத்துக்குமே காரணம். அருணை வளைச்சு போட்டுட்டு எல்லாத்துக்கும் காரணம் அவதான். அதான் பிடிச்சி இடிச்சான் பாரு, நல்லா வேணும். கவி தப்பு கவி இதெல்லாம். நீ சும்மா இருடி, உனக்கு ஒன்றும் தெரியாது. இப்படியே இருந்து இருந்து தான் இன்னைக்கு அவனை கோட்டை விட்டு நிக்கிற.
ஐயோ முதல்ல அந்த பொண்ணை தூக்குங்கப்பா, என்னாச்சு தெரியலையே. தூக்குங்க தூக்குங்க.
அண்ணே, அந்த பொண்ணு வண்டியில ஏதாவது தண்ணி இருந்தா எடுங்க, மூஞ்சில தெளிப்போம். யார் பெத்த பொண்ணோ தெரியல, இப்படி ரோட்ல மயங்கி கிடக்குது. ஹாஸ்பிட்டலுக்கு நான் ஃபோன் பண்ணலாங்களா? மாடியே எழுந்துருமா. என்னங்க தண்ணி தெளிச்சு எழுந்துக்கல, ஆம்புலன்ஸ்க்கு நான் ஃபோன் பண்ணுங்க. அம்மா எழுந்துருமா, இங்க பாரு, கண்ணை திறந்து பாரு. அடி ஒன்றும் படலைங்க, மயக்கம் தான் நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளிங்க. அப்பாடா, கண்ணை முழிச்சிச்சு அந்த பொண்ணு.
ஆ, என்ன ஆச்சு எனக்கு?
மா, அந்த காரு உன்னை இடிச்சிட்டு போயிடுச்சு. கீழே விழுந்தது அதிர்ச்சியில நீ மயங்கிட்ட. வேற ஒன்றும் இல்லம்மா, கை கால்ல எதுவும் அடிபடல. வண்டி அந்த இருக்கு பாரு, எடுத்துட்டு பத்திரமா வீடு போய் சேரு.
அப்படியாண்ணே, ரொம்ப thanks என்ன ஹெல்ப் பண்ணதுக்கு.
பரவாயில்லம்மா, வண்டி எடுத்துட்டு பொறுமையா வீடு போய் சேருமா.
ஆ சரிங்க அண்ணே.
நான் வேணா வீட்டு வரைக்கும் வண்டி கொண்டு வந்து விட்டுமாம்மா?
வேண்டாங்க அண்ணே, நானே போயிடுறேன். ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே.
சரிம்மா, பார்த்துப்போ. என்னடா அந்த கவி அப்படி பேசுறா? ஆமாண்டா மச்சான், நான் கூட எதிர்பார்க்கல. விட்டு தள்ளு. டேய் மச்சான், நிலாடா. நிலா, நிலா என்னாச்சு? வண்டி தள்ளிட்டு போற, என்னாச்சு? நிலா கேக்குறான்ல, என்னாச்சு? கையில வேற ஏதோ அடிபட்டு இருக்க மாதிரி இருக்கு, என்னதான் ஆச்சு?
அது அது வந்து மனோ, ஒரு கார் வந்து இடிச்சிட்டு போயிடுச்சு. அதான் வண்டி கீழே விழுந்துருச்சா, கொஞ்ச தூரம் ஓடிச்சு, அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரியல, ஸ்டாப் ஆயிடுச்சு. அதான் தள்ளிட்டு போகிறேன்.
இந்த கார் வந்துடுச்சா? நிலா உனக்கு ஒன்றும் ஆகல, கையில லேசா அடிபட்டு இருக்கு பாரு. வா, பக்கத்துல என்ன ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரலாம்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் வீட்டுக்கு போய் கையில் மஞ்சள் போட்டுக்கிறேன்.
மஞ்சள் எல்லாம் போட்டா சரியா போகாதம்மா, நீ வா, நான் கூட்டிட்டு போறேன்.
வேண்டாம் அருண், பக்கத்துல தான் வீடு இருக்கு, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கிளம்புங்க.
ஏன் நிலா எல்லாத்துக்கும் அடம் பிடிக்கிற? கையில பாரு அடிபட்டு ரத்தம் வருது. வா ஹாஸ்பிட்டலுக்கு போலாம் சொன்னா மஞ்சள் போட்டுக்கிற அதை போட்டுக்கிற சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் தானே கூட்டிட்டு போறேன்னு சொல்றேன். வா என் கூட பீச்சுக்கு வா, பார்க்கு வா நான் சொன்னேன்.
நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க, நான் என் வேலையை பார்த்துக்கிறேன். என்னை பார்த்துக்க எனக்கு தெரியும். ம்.
ஏன்டா இவ இப்படி இருக்கா? என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா. கையில அடிப்பட்ட கையோட வண்டி தள்ளிட்டு போயிட்டு இருக்கா பாரு. விட்றா மச்சான், அதான் சொல்லிட்டால, அவளை பார்த்துக்க அவளுக்கு தெரியும். நீ ஏன் ரொம்ப ஃபீல் பண்ற? அவளை இடிச்ச கார்கார யாருன்னு தெரியலையே. ம் ஏண்டா அந்த மெயின் ரோடு வழியா தானே வந்திருப்பா. வரியா, அங்க இருக்கிற சிசிடிவி எல்லாம் செக் பண்ணி பார்க்கலாம். யார் இடிச்சாங்க புடிச்சி நிக்கவனா? ஆமா, இவர் பெரிய போலீஸ் கமிஷனர். இவர் அங்க இருக்கிற சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் எல்லாம் கேட்ட உடனே எடுத்து உடனே கொடுத்துருவாங்க. போடா வேலையா பாடுறா, எவனா போதையில வண்டி ஓட்டி இடிச்சுட்டு போயிருப்பான்.
வள்ளி, அடுத்த வாரம் உனக்கு நிச்சயதார்த்தம் முடிவு பண்ணியிருக்கோம். மாப்பிள்ளை வீட்டில் சொல்லி அனுப்பிச்சாங்க. அடுத்த புதன்கிழமை நாள் நல்லா இருக்கான். அதனால அடுத்த புதன்கிழமை சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேலே உனக்கு நிச்சயதார்த்தம், புரியுதா? அம்மா, எனக்கு இந்த கல்யாணத்திலே விருப்பம் இல்லைம்மா. நீங்க என்ன நிச்சயதார்த்தம் முடிவு பண்ணிட்டு வந்திருக்கீங்க? அதான் எங்களுக்கு தெரியுமே, உனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லை, யார் மேலே விருப்பம் இருக்குதுங்க எல்லாம் தெரியுமே. அதுக்கெல்லாம் எங்களால் இது பண்ணிட்டு இருக்க முடியாதுமா. நாங்கள் பார்த்த மாப்பிள்ளை தான் கட்டிக்கணும். அடுத்த புதன்கிழமை உனக்கு நிச்சயதார்த்தம், அவ்வளோதான் சொல்லிட்டேன். அதுக்கு மனசையும் உடம்பையும் தயார்படுத்திக்க. இப்படியே அழுது அழுது சோகமா மூஞ்சி வச்சு உடம்ப கெடுத்துக்காத. உடம்பையும் நல்லபடியாக வச்சுக்க, உன் மனசையும் முடிஞ்ச சரி பண்ணிக்க. நான் இவ்வளோ சொல்லியும் என் மனசுல இருக்கிறத புரிஞ்சுக்காத அப்பா அம்மா நீங்களா? ச்சே, உங்களுக்காக உங்க நல்ல பேருக்காக தான் என்ன வளர்த்தீங்களா? எனக்குன்னு ஒரு விருப்பம் இருக்கவே கூடாதா? உங்களுக்கு என் மேல அக்கறை இல்லாத போது எனக்கு உங்க மேல அக்கறை கிடையாது. நானும் அதை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். என்ன பண்றீங்கன்னு நானும் பாக்குறேன்.
நிலா,
என்ன அருண், எதுக்கு பின்னாடியே வந்துட்டு இருக்கீங்க? நான் தான் பாத்துக்கிறேன்னு சொன்னேன்ல.
அது இல்லை நிலா, வண்டியாவது என்ன ப்ராப்ளம்னு பாக்குறேன், ஓட்டிட்டு போகல. ஏ நிலா, உன் வீடு எவ்வளவு தொலைவு இருக்கு, அவ்வளவு தூரம் தள்ளிட்டே போயா வண்டிய? இரு, என்ன ப்ராப்ளம் பாக்குறோம். எங்களால சரி பண்ண முடியலன்னா பக்கத்துல எதனா மெக்கானிக் ஷாப் இருந்தா அங்க கொடுத்து சரி பண்ணிட்டு அப்புறம் வண்டியை ஓட்டிட்டு போ. எவ்வளவு தூரம் தள்ளிட்டு போவ, அதுவும் கை அடிப்பட்ட கையோட.
ம் சரி மனோ, பாரு வண்டி என்ன ப்ராப்ளம்னு.
ஏன் மனோ கிட்ட மட்டும் தான் பேசுவியா, என்கிட்ட பேச மாட்டியா?
பேச மாட்டேன்.
ஹலோ மேடம், வண்டி விட்டு கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, அப்பதான் வண்டியில என்ன ரிப்பேர் பார்க்க முடியும். என்ன அப்படி பாக்குறீங்க, தள்ளி போய் நில்லுங்க. அவ்வளவுதான், வண்டி சரியாயிடுச்சு, இப்போ ஓட்டிட்டு போ.
Thanks Arun.
ஐயோ அப்பா, பார்த்து வாயில இருக்கிற முத்து கொட்டிட போகுது. நிலா, உன் கையில தான் அடிபட்டிருக்கல, நான் வேணா வீட்டு வரைக்கும் கொண்டு வந்து விட்டுமா?
ஒன்றும் வேண்டாம், நானே போய்க்கிறேன். பாய் மனோ. பாய் அருண்.
கேட்டியாடா போகும்போது லைட்டா ஸ்மைல் பண்ணிட்டு போனதை? பாத்தியாடாங்க கேட்பாங்க, நீ என்ன கேட்டியான்னு கேக்குற? அவ தான் அந்த பக்கம் திரும்பி இருந்தாலே எப்படி பார்க்க முடியும்? எனக்கு கேட்டது அவ சின்ன ஸ்மைலோட போயிட்டு வராருன்னு சொன்னது. சின்ன ஸ்மைலுக்கு இவ்வளோ பெரிய சந்தோஷமா? ஆமாண்டா, காதலிக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் பெரிய சந்தோஷம். அது சரி, எனக்கும் வாழ்க்கையில இந்த மாதிரி சந்தோஷம் எப்பதான் கிடைக்குமோ? கவி கவின்னு அவ பின்னாடி சுத்தலான்னு பார்த்தேன். அவ என்னடானா எடுத்தெறிஞ்சு பேசிட்டு போயிட்டா. இனி அவ செட்டே ஆக மாட்டா தெரிஞ்சிச்சு. எனக்குன்னு ஒருத்தி எப்போ வருவாளோ? கவலையே படாத மச்சான், உனக்குன்னு ஒருத்தி கண்டிப்பா வருவா. அப்படிங்கிற பாப்போம்.
மாமா.
டேய் மச்சான், நீ சொன்ன மாதிரியே எனக்குன்னு ஒருத்தி வந்துட்டாடா. என்னை பார்த்து மாமான்னு கூப்பிடுறா. அடிங்க, அவ என்னோட மாமா பொண்ணுடா, பேரு சுனைனா. நம்ம காலேஜில் தான் எம்எஸ்சி ஃபர்ஸ்ட் இயர் ஜாயின் பண்ணியிருக்கா. இப்பதான் பாக்குறியா அவள? டேய், உனக்குன்னு மட்டும் எப்படா இத்தனை பொண்ணுங்க சுத்தி சுத்தி வருது? மாமன் பொண்ணு, நிலா, பூஜா, என்ன பாரு, ஊரை சுத்தி சித்த பொண்ணும் பெரிய பொண்ணுங்க தான் இருக்காங்க. ஒரு அத்தையும் கிடையாது, ஒரு மாமனும் கிடையாது.
மாமா இங்க என்ன பண்றீங்கன்னு கேட்டேன்.
உன் மாமா ஒரு பொண்ணு பின்னாடி வந்தாமா. டேய் மனு, சும்மா இருடா.
என்னது பொண்ணா? ஏன் மாமா பொண்ணு பின்னாடி வந்தாரா? இந்த கதையெல்லாம் என்கிட்ட சொல்லாத, நான் நம்ப மாட்டேன்.
ஆமா, அழகா இருக்கிறவன் என்ன சொன்னாலும் நம்பாதீங்க. அவன் சொல்றதெல்லாம் உண்மையா தான் இருக்கும், நாங்க சொல்றதெல்லாம் பொய்யா தான் இருக்கும்.
மாமா நீங்க சொல்லுங்க, பைக்கை அங்க விட்டுட்டு இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அந்த டீ கடையாண்ட உங்க வண்டியை நான் பார்த்தேன், இப்ப பார்த்தா இங்க வந்து நின்றுட்டு இருக்கீங்க என்ன?
அது அது ஒண்ணுல சொன்னீங்கன்னா, நிலா இருக்கால,
ஆமா நீலா இருக்கா. என்ன இப்ப அவளுக்கு?
அவ வரும்போது அவ ஸ்கூட்டியை ஒரு கார் இடிச்சு அவ கீழே விழுந்துட்டாளாம். கையெல்லாம் அடிபட்டு இருந்தது பாவம். வண்டி வேற ஸ்டார்ட் ஆகல, அதான் அவன் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி கொடுக்கறதுக்கு வந்தம்மா.
கொடுத்துட்டீங்கல்ல, வீட்டுக்கு போய் சேருங்க.
என்னடா இந்த பொண்ணு நிலா பெருக்கிட்டோன்னு டென்ஷன் ஆகுது, இவளுக்கும் அவன் மேல ஏதாவது இருக்குமோ? சேச்சே, அப்படிலாம் அது இருக்காதுடா. நிலாவும் அவளும் ஃப்ரெண்டு தான், ரெண்டு பேரும் ஒரே கிளாஸ் தான். வேணா கேட்டு போறேன் அவளை. மாடி சுனைனா, அன்னைக்கே நான் உன்னை பார்த்தேன், ஆனா நீ இவனோட மாமா பொண்ணுன்னு எனக்கு தெரியாது. சரி, நீ நிலாவும் ஃப்ரெண்டு தானே, ஏன் நிலா பேர் சொன்னதும் உன் மூஞ்சி அப்படி மாறுது?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
மாமா, அப்பா எங்கேயோ வெளில போயிட்டாராம், அதனால எனக்கு கார் கொண்டு வரல. என்னால் பஸ்லலாம் போக கஷ்டமாக இருக்கு மாமா. என்னை உங்கள் பைக்கில் ட்ராப் பண்ணுறீங்களா வீட்டில்?
ஐ, நீ அவன் கூட பைக்ல போயிட்டா அப்ப என்னைய டிராப் பண்றது?
நீ எப்படின்னா போ, எனக்கு என்ன. மாமா நீங்கள் சொல்லுங்கள், என்னை ட்ராப் பண்ணுவீங்களா மாட்டீங்களா?
ஓகே வா சொல்லி, நான் ட்ராப் பண்றேன். டேய் மனோ ப்ளீஸ்டா, நீ பஸ்ல போறியா? மாமா பொண்ணை பார்த்ததும் என்னை கட்டி விட்டல. சரி சரி போயின்னு போகுது, தனியா போகுது அந்த பொண்ணு, கூட்டிட்டு போய் வீட்டில் விட்டு வா. நான் பஸ்லயே போய்க்கிறேன் வீட்டுக்கு. ஆனா ஒண்ணு, நான் இன்னொரு பைக்கை வாங்கி இனிமேல் நான் தனியா தான் வருவேன், உன் கூட வரமாட்டேன் போடா. டேய் மனோ கோச்சுக்காதடா, நீ இங்கே இரு, நான் போய் பைக் எடுத்துட்டு வந்துடுறேன். ஆமாம்மா நீ இங்கே இரு, நான் பஸ் ஸ்டாண்டுக்கு போறேன். போலாமா சுரேனா?
ஆ போகலாம் மாமா.